வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் யூனிட் ஃபர்ஸ்ட் சயின்ஸ்லேருந்து பேரண்டத்தின் இயல்புகள் இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நம்ம சயின்ஸை ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்து தமிழுக்கு போகலாம்னு நினச்சோம். ஆனாலும் உமா மகேஸ்வரி மேம் சயின்ஸையும் பார்த்துட்டு அப்படியே தமிழுக்கு போகலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, அவங்க வந்து என்னோட எல்லா வீடியோவுக்கும் சப்போர்ட் கொடுக்குறவங்க. ஸோ ஒரு 4 நாள் சயின்ஸுக்கு ஒதுக்கி அதை நம்ம பார்த்துட்டு அடுத்து தமிழுக்கு போகலாம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புவிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு இரு மடங்கானால் ஓராண்டு என்பது எத்தனை நாட்கள்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 1032. இப்போ இதை ஆப்ஷன்ல வச்சு ஆன்சர் பண்ண முடியும். இந்த ஏவும் சியும் ஆன்சர் வராது அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்டே செலக்ட் பண்ணிடலாம். நமக்கு வந்து இந்த பி டில தான் ஆன்சர் இருக்கும் அப்படின்னு சூஸ் பண்ணி இந்த பியோ டியோ இதில் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா 365 நாட்கள் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ஏவும் சியும் வராது. அப்போ இந்த பி டில தான் ஆன்சர் இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு ஃப்ளூக்ல கூட ஆன்சர் இந்த கொஸ்டினுக்கு பண்ண முடியும். புவிக்கும் சூரியனுக்கும் இடையே உள்ள தொலைவு இரு மடங்கானால் ஓராண்டு என்பது எத்தனை நாட்கள்? இந்த கொஸ்டினுக்கு answer option B 1032. Next question, பூமி தற்போது சுற்றுவதை விட 17 மடங்கு விரைவாக சுற்றி வருகையில் பூமி ஒரு சுழற்சியினை முடிக்க ஆகும் நேரம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மணி, அதாவது 1 மணி பிளஸ் 412 வினாடி, அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்குள்ள முடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம். நான் பூமி வந்து அது தன்னை தானே சுத்துறதுக்கு 24 மணி நேரம் ஆகுது. அதே இப்போ சுத்துறது மாதிரி 17 மடங்கு விரைவாக சுத்துனா எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மணி 412 வினாடி வரும். அதாவது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துல. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? இதுல பாத்தீங்கன்னா ஒரு வானியல் அலகு அப்படிங்கிறது 1.49 × 10⁻¹¹ மீட்டர், ஒரு ஒளியாண்டு 9.46 × 10⁻¹⁵ மீட்டர், ஒரு ஃபெர்மி அப்படிங்கிறது 10⁻¹⁵ மீட்டர். இங்க ஒரு அணு நிறையின் அலகு வந்து 6.17 × 10⁻²⁷ கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. ஆனா இது வந்து 1.66 × 10⁻²⁷ கிலோகிராம் அப்படிங்கிறது தான் சரி. இதுல வந்து தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஒரு அணு நிறை அலகு அப்படிங்கிறது 6.17 × 10⁻²⁷ கிலோகிராம் அப்படிங்கிறது தான் தப்பு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பௌர்ணமி நிலவின் சுற்றுவட்ட பாதை பூமிக்கு மிக அருகில் இருக்கும் பொழுது மிகவும் பெரியதாகவும் அதிக ஒளி உடையதாகவும் பூமியின் மிக தொலைவில் உள்ள ஓர் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது தெரிவது டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சூப்பர் நிலா, அதாவது சூப்பர் மூன். பௌர்ணமி நிலவின் சுற்றுவட்ட பாதை பூமிக்கு மிக அருகில் இருக்கும் பொழுது மிகவும் பெரியதாகவும் அதிக ஒளி உடையதாகவும் பூமியின் மிக தொலைவில் உள்ள ஓர் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுதும் தெரிவது டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சூப்பர் நிலா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் புவிக்கு சமமான அளவு, சராசரி அடர்த்தி மற்றும் நிறையை கொண்டுள்ள கோள் வெள்ளி. வெள்ளி கிரகம் தான் பார்த்தீங்கன்னா புவிக்கு சமமான அளவு, சராசரி அடர்த்தி எல்லாம் கொண்டிருக்கிறதுனால வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா புவியின் சகோதரி அப்படின்னு சொல்லுவாங்க. கீழ்கண்டவற்றுள் புவிக்கு சமமான அளவு, சராசரி அடர்த்தி மற்றும் நிறையை கொண்டுள்ள கோள் டேஸ் ஆகும், வெள்ளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூரிய புள்ளிகள் டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 11. சூரிய புள்ளிகள் டேஸ் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏற்படும், 11 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூரியனுக்கு அடுத்தாற்போல் புவிக்கு அருகிலுள்ள விண்மீன் எது? இந்த கொஸ்டினுக்கு answer option B Alpha Centauri. சூரியனுக்கு அடுத்தாற்போல் புவிக்கு அருகிலுள்ள விண்மீன் எது? Alpha Centauri. Next question, எந்த தொலைநோக்கி M87 விண்மீன் மண்டலத்தில் உள்ள கருந்துளையை சுற்றியுள்ள காந்தப்புலத்தை படம் பிடித்தது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நிகழ்வு அடிவான தொலைநோக்கி. எந்த தொலைநோக்கி M87 விண்மீன் மண்டலத்தில் உள்ள கருந்துளையை சுற்றியுள்ள காந்தப்புலத்தை படம் பிடித்தது? நிகழ்வு அடிவான தொலைநோக்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எடை அதிகமான நட்சத்திரங்கள் விரைவாக மோதும் போது அதிக வெப்பத்தையும் பெரிய வெடிப்பையும் உருவாக்குவதை டேஸ் என அழைக்கலாம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சூப்பர் நோவா வெடிப்பு. எடை அதிகமான நட்சத்திரங்கள் விரைவாக மோதும் போது அதிக வெப்பத்தையும் பெரிய வெடிப்பையும் உருவாக்குவதை டேஸ் என அழைக்கலாம், சூப்பர் நோவா வெடிப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், விண்மீன்களின் குழுக்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நட்சத்திர கூட்டங்கள். விண்மீன்களின் குழுக்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன, நட்சத்திர கூட்டங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், விடுபடு திசைவேகமானது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கோளுக்கு கோள் மாறுபடும். விடுபடு திசைவேகமானது கோளுக்கு கோள் மாறுபடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், புவியின் இயற்கையான துணைக்கோள் நிலவு. புவியின் இயற்கையான துணைக்கோள் நிலவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூமியில் ஒரு மனிதனின் நிறை 50 கிலோகிராம் எனில் அவரின் எடை எவ்வளவு? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 490 நியூட்டன். பூமியில் ஒரு மனிதனின் நிறை 50 கிலோகிராம் எனில் அவரின் எடை எவ்வளவு? 490 நியூட்டன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அண்டத்தில் புவியீர்ப்பு முடுக்கம் இல்லை எனில் கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தும், முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும், இரவு பகல் என்பன நாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏ மற்றும் பி இரண்டும் சரி. அதாவது அண்டத்தில் வந்து புவியீர்ப்பு முடுக்கம் இல்லை எனில் கீழ்கண்டவற்றுள் எது சரின்னு கேட்டிருக்காங்க. புவியீர்ப்பு முடுக்கம் இல்லை அப்படின்னா எடையின்மை என்ற உணர்வை ஏற்படுத்தும், முற்றிலும் உருக்குலைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதா சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, ஏ மற்றும் பி இரண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூரிய கிரகணம் ஏற்பட்டால் அதனால் தெருக்கள் இருளாகும். சூரிய கிரகணம் இருப்பதால் தெருக்கள் இருளாக உள்ளது. இது எவ்வகை காரணப்படுத்துதல்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, நிலைநிறுத்தப்பட்ட காரணப்படுத்துதல். சூரிய கிரகணம் ஏற்பட்டால் அதனால் தெருக்கள் இருளாகும். சூரிய கிரகணம் இருப்பதால் தெருக்கள் இருளாக உள்ளது. இது எவ்வகை காரணப்படுத்துதல்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, நிலைநிறுத்தப்பட்ட காரணப்படுத்துதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சூப்பர் நோவா என்பது ஒரு டேஸ் பெரிய வெடிப்பு ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, இறக்கும் நட்சத்திரத்தின். சூப்பர் நோவா என்பது ஒரு டேஸ் பெரிய வெடிப்பு ஆகும், இறக்கும் நட்சத்திரத்தின் பெரிய வெடிப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், அண்டத்தின் புவிமைய மாதிரி கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, தாலமி. அண்டத்தின் புவிமைய மாதிரி கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? தாலமி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூரியனில் எந்த வாயு அதிகமாக உள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஹைட்ரஜன். சூரியனில் எந்த வாயு அதிகமாக உள்ளது? ஹைட்ரஜன். நெக்ஸ்ட் கொஸ்டின், செரஸ் என்பது ஒரு டேஸ். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, சிறுகோள். செரஸ் என்பது ஒரு சிறுகோள். நெக்ஸ்ட் கொஸ்டின், புவியியல் கால அட்டவணையின் மிகப்பெரிய பிரிவு எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, யுகம். புவியியல் கால அட்டவணையின் மிகப்பெரிய பிரிவு எது? யுகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சூரியன் தற்போது கீழ்கண்டவற்றுள் எந்த நிலையில் இருக்கிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, முக்கிய வரிசை விண்மீன். சூரியன் தற்போது கீழ்கண்டவற்றுள் எந்த நிலையில் இருக்கிறது? முக்கிய வரிசை விண்மீன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. இதுல வந்து துணைக்கோள்களும் அதை பத்தின ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து கேனிமீட் அப்படிங்கிறது சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய நிலவு. டைட்டன் அப்படிங்கிறது சூரிய மண்டலத்தின் மேகங்களுடன் கூடிய நிலவு. நெப்டியூன் அப்படிங்கிறது பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம். ட்ரைட்டான் அப்படிங்கிறது அந்த கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும். கேனிமீட் அப்படிங்கிறது சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய நிலவு. டைட்டன் அப்படிங்கிறது சூரிய மண்டலத்தின் மேகங்களுடன் கூடிய நிலவு. நெப்டியூன் அப்படிங்கிறது பச்சை நிற விண்மீன் போன்ற தோற்றம். ட்ரைட்டான் அப்படிங்கிறது அதன் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும்.
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 3 2 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூமியின் மேற்பரப்பால் சூரிய கதிர்வீச்சின் ஒரு பகுதி மீண்டும் பிரதிபலிக்கப்படுவது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆல்பிடோ. பூமியின் மேற்பரப்பால் சூரிய கதிர்வீச்சின் ஒரு பகுதி மீண்டும் பிரதிபலிக்கப்படுவது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு answer option A albedo. Next question, Iris மற்றும் மாசாலியா என்பன யாவை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிறுகோள்கள். ஐரிஸ் மற்றும் மாசாலியா என்பன யாவை? சிறுகோள்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றுள் எது சரியானது அல்ல? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஒரே ஒரு புவிசார் சுற்றுப்பாதை தான் உண்டு, புவிசார் செயற்கைக்கோள் புவியை சார்ந்து நிலையானதாக தோன்றும், புவிசார் சுற்றுப்பாதையின் காலவட்ட நேரம் 24 மணி, புவிசார் சுற்றுவட்டு பாதை நீள்வட்ட பாதை. புவிசார் சுற்றுவட்ட பாதை அப்படிங்கிறது நீள்வட்ட பாதை கிடையாது, அது ஒரு வட்ட பாதை தான். கோள்கள் தான் பாத்தீங்கன்னா சூரியனை நீள்வட்ட பாதையில சுற்றும். ஆனா அந்த புவிசார் சுற்றுப்பாதை அப்படிங்கிறது நீள்வட்ட பாதைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா அது வந்து வட்ட பாதை தான். அதனால இதுதான் தப்பு. கீழ்காண்பனவற்றுள் எது சரியானது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி புவிசார் சுற்றுப்பாதை நீள்வட்ட பாதை அப்படிங்கிறதான் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிலவின் சில பகுதிகள் எப்போதும் சூரிய ஒளியினை பார்த்ததே இல்லை. ஏன் என்றால் நிலவின் அச்சு சூரிய ஒளியின் திசைக்கு டேஸாக இருப்பதால். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ செங்குத்தாக. நிலவின் சில பகுதிகள் எப்போதும் சூரிய ஒளியினை பார்த்ததே இல்லை. ஏனென்றால் நிலவின் அச்சு சூரிய ஒளியின் திசைக்கு செங்குத்தாக இருப்பதால். இந்த வீடியோல நம்ம பேரண்டத்தின் இயல்புகள் பத்தின கொஸ்டின்ஸ் பார்த்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.